தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். சந்திரனுக்கு பௌர்ணமி நாள் இருப்பது போலங்க சூரியன் கடவுளுக்கும் அப்போ விசேஷ நாள்னு ஒன்று இருக்குங்களா அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்கா அப்படிங்க. சூரியனுக்கு எல்லா நாட்களுமே விசேஷமான நாட்களாக தான் கருதப்படுதுங்க. சந்திரன் முழுமையாக ஒளி வீசுவது மாதத்தில் ஒரு நாள் மட்டுமே. அதனால் பௌர்ணமியை விசேஷ நாளாக கருதுகிறோங்க. சூரியனுக்கு அது போல் இல்லைங்க. சூரியன் வளர்ப்பிறை தேய்பிறை என்பதெல்லாம் கிடையாதுங்க. என்பதால் எல்லா நாட்களுமே விசேஷ நாட்களும். தினமும் காலையில் குளிச்சு போட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோணுங்க. துவாக்கரா நம சாம்பியாம் பாவகியான இந்திர மர்கையும் பத்தினி சாயா சமேத சூரிய நாராயண பரபிரம்மனே நமகா. குணமுகு வியாழ குரு பகவானை மனமுடன் வாழ்க, மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுருணேஷா கிரகதோஷமின்றி கடகாஸ்திரம் தருவாய் அப்படின்னும் தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு வச்சுக்கலாங்க. கிரகண காலங்களில் மட்டும் சூரிய கிரகணம் மறைக்கப்படுவதுங்க. அதற்குரிய சாந்தி பரிகாரங்களை செஞ்சுட்டா போதுங்க. மற்றபடி டெய்லியும் சூரியனை வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறது நல்லதுங்க. குளிச்சு போட்டு வந்து நமஸ்காரம் பண்ணிக்கலாங்க. நம்மளை நம்மளே ரெண்டு சுற்றி சுற்றிக்கோணுங்க. அந்த மாதிரி சுற்றும் போது சூரிய தோஷங்களாகப்பட்டது நீங்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.